என்கிட்ட நான் வரும்போது கிளாசிக்கலாக கேட்டால் தான் நான் பாட முடியும். அதுக்கு தான் தம்பிகள்லாம் இருக்காங்க. ஐயா பாட்டு பூக்கடைக்கு விளம்பரம் தேவையா? பசும்பொன் தேவர் திருமகனாருக்கு விளம்பரம் தேவையா? பூக்கடையாது. என்னைக்கும் வாடாத ஒரு பூ எதுவென்றால் அதுதான் தேவர் திருமகனார். அப்பேற்பட்ட அன்னாருடைய அந்த புகழ் இதுவரைக்கும் எவனுக்கும் கிடைக்கல, எந்த தலைவனுக்கும் இல்லாத புகழ். பிறந்த நாளிலே இறந்த மனிதர் யாரா இருந்தால் பசும்பொன் தேவர் திருமகனார். அப்பேற்பட்ட புண்ணியவான பாடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அதுக்கு தான் என் தம்பி விட்டா விடிய விடிய அந்த மாதிரி பாட்டே பாடிக்கிட்டு இருக்கேன். நான் கிளாசிக்கல் நீங்கள் கேட்குறீங்கல்ல, உங்கள் பா நீங்கள் என்ன கேட்குறேன் அதுதான் நான் பாடிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? ஆகையினால தான். ஏன்னா நேரம் காலத்தை அனுசரிக்கணுமா இல்லையா? கதையும் நடக்கணும், வள்ளியை சந்திக்கணும். அப் அப்படிங்கிற தன் தோரணை வரும்போது காலத்தை மீறி விடக்கூடாது. எல்லாருக்கும் அந்தந்த இடத்த நேரத்தை கொடுத்துடணும். அதுதான் என் பாலிஷ். அதனால எனக்கு தேவை ரெண்டு மணி நேரம். ரெண்டு மணிக்கு வந்தால் நாலு மணி, ஒன்றரை மணிக்கு வந்தால் மூன்றரை மணி, அதுக்குள்ளே ஜோலியை முடிச்சுட்டு போயிடணும். தம் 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 தனம் தனம் தம் நம் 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 தனம் தம் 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 தனம் தம் நம் நம் தனம் தம். இது வந்து காதல் ஓவியம். படம் வந்தபோது முதல்ல பாடினது அடி என்றார் என்றார். ஆமா, நான் பாடின வச்சு நம்ம பிள்ளையெல்லாம் முதிர்ச்சி பையிலேருந்து எல்லா பயிலும் பாட ஆரம்பிச்சான். என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையில்லை பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதான் ஆனம் காதல் இல்லை, என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
காணவில்லை காணவில்லை.
திருமுகம் வந்து பழகுமோ, அறிமுகம் செய்து விலகுமோ, விழிகளில் துளிகள் வழியுமோ, அது சுடுவதை தாங்க முடியுமோ, கனவினில் எந்த உயிரில் உறவாகி விழிகையில் இன்று அழுது பிரிவாய் தனிமையில் எந்த இதயம் சருகாகி உதிருமோ? ஓ இதைகளித்தாலும் வளைந்து கொள்ளா அலைகளித்தாலும் வழிகள் எல்லாம் பொன்னிறதி கண்ணீரதி ஜீவனதி. விழிகள் எழுதபடி கரங்கள் தொழுதபடி சிறைகளும் பிடிபட வெளிவரும் உரை இசைகளும் மழைகளும் இடை எந்த மகிழ்வு ஞாபக வேதனை மீறுமோ? ஆடிய வேதங்கள் பாடிய வேதம் ஆடிடுமோ பாடிடுமோ ஆடிடுமோ பாடிடுமோ? ராஜதீபமே என் வாசலில் வாராயோ, குயிலே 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 குயிலே, உந்தன் ராகம் நெஞ்சில் நின்று ஆடும் ராஜ தீபமே. நான் தேடி வந்த ஒரு கோடி நிலவுகவள் நீதானே நீதானே, மலர் கண்ணி நின்று பல கவிதை தந்தவள் நீதானே நீதானே நீதானே. விழிகளை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னாலே சிற கொடுத்தாய். விழிகளை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னால் ஏன் சிற கொடுத்தாய். நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம், சிந்தும் சந்தம் உங்கள் சொந்தம், தப்பிச் செல்லும் முத்து சிற்பம், கண்ணுக்குள்ளே கண்ணீர் வெப்பம், இன்னும் என்ன நெஞ்சில் லட்சம், கண்ணில் மட்டும் ஜீவன் மிச்சம், உள்ளே பூவில் முள்ளும் உண்டோ கண்டு கொள்ளும் இந்த வேஷம் இல்லை ராஜ தீபமே. சதனி தனி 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 ரிக ரிக ஜகரி தரி தரி நிதனி தனி தப நிதனி தனி தப பப தப தனி தனி நிதனி நிதனி தப அடி தப பப ப ரிக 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 கம பத நிஜ நிஜ தனி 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 தப்ப தகடுதோ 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 தகடுதோம் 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 அகல எகல தகல தகல எகல தகல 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 ககன தகல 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 ககன ககன தகல தகல ககன தகல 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 ககன ககன தகல தகன ககன தகல தகல தோ ஓ ராஜ தீபமே சுந்தரம் நிறைந்ததும்பும் பொன்கிறந்த மங்ககிவள் இந்த உலகெங்கு என் வந்தார்.
சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன்னிறந்த மங்கைவள் இந்த உலகெங்கு ஏன் வந்தான்?
அந்த மிகுந்த தேவர்.